Narpavi Narpavi Narpavi. நான் உங்கள் my super tips. எல்லோரும் எப்படி இருக்கிறீர்கள்?
பங்காளி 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 பங்காளி, எப்படி பங்காளி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன்.
நீங்கள் எல்லோரும் சுகமாக இருக்க என் இஷ்ட தெய்வமான ஆஞ்சநேயரிடம் மன்றாடுகிறேன்.
இந்த ஏபிடி பார்சல் சர்வீஸ்ல மலையை தூக்கிட்டு போற மாதிரி போஸ்ட் கொடுப்பாரு அவருங்களாண்ணா?
ஏன் இதுக்கு முன்னால ஆஞ்சநேயரை நீ வேற எங்கேயுமே பார்த்தது இல்லையா?
நான் இந்த முறை கொண்டு வந்துள்ள டிப்ஸ் எல்லோருக்கும் தெரிந்த விசுவாவாசு வருடப்பிறப்பு வருகிறது.
ஓ விஸ்வாசம் ஆசம்.
எல்லோரும் வீடு வாசல் எல்லாம் சுத்தம் செய்து உங்கள் வசதிக்கு ஏற்றவாறு பூசை பொருட்கள், ஆடைகள், சிற்றுண்டிகள் எல்லாம் தயார்படுத்தி புது வருடத்துக்கு தயாராகவும்.
ஒரு ஏஜென்ட் தெரியுதான், அவனை கூப்பிட்டு பொறுப்பு ஒப்படைச்சோம்னா பந்த போடுறது, பந்தி பரிமாறுறது, வாழை மரம் கட்டுறது, தோரணம் தொங்க வர்றது, வாசல்ல பன்னீர் தெளிக்கிறது, வாசிக்கல இருந்து வம்புழுக்கிற வரைக்கும் அவன் ஆள் கூட்டி வந்துருவான். நம்ம வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா, புதுசா எடுத்த துணிமணியை கட்டிக்கிட்டு ஐயத்தை அச்சதை அள்ளி அப்படியே தெளிச்சு விட்டு போட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்கறதாமா நம்ம வேலை.
இந்த முறை 14ஆம் தேதி 4ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு திங்கட்கிழமை வருடப்பிறப்பு வருகிறது. சூரியன் மீன ராசியில் இருந்து மேச ராசிக்குள் போவதைத்தான் முன்னோர்கள் புது வருஷம் என்கிறார்கள். நீங்கள் எல்லோரும் உங்கள் ஊர் வழக்கத்துப்படி கோயில்களில் நேரங்களை கேட்டு ஆரம்பிக்கலாம். அல்லது பொதுவாக காலை 6:20 மருந்து நீரை வைத்து எல்லோரும் தலைக்கு குளித்து
6 மணிக்கா?
ஆமா.
மிட் நைட்லயா?
மிட் நைட்டா?
அப்படின்னா நான் 5:30 மணிக்கே எந்திரிக்கணுமே. அப்படின்னா நைட்டு நல்லா தூங்கணுமே.
Definitely definitely.
நேர சுவாமி அறைக்கு சென்று தாம்பூல தட்டில் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கும் பழங்களையும் பார்த்து கண்ணாடியையும் பார்ப்பது மிகவும் நல்லது. பின் பிள்ளையாரையும் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வணங்கி விளக்கு ஏற்றி
பிரதர், நீங்க ரொம்ப லேட் பிரதர். வீட்டுல இருந்து குத்து விளக்க நான் எப்பவோ வித்துவிட்டேன்.
உங்களுக்கு தெரிந்த பாடல்கள் தேவாரங்களை பாடி துவதிவம் காட்டி சுவாமிகளை வணங்கி பெரியவர்களின் ஆசியையும் பெற்று சூரியனையும் வணங்கி பின் விசேஷத்தை பரிமாறவும். அறுசுவை உணவுகளையும் உங்கள் வசதிக்கேற்றவாறு செய்து குடும்பமாக உண்டு மகிழவும். கோயில்களுக்கும் குடும்பமாக சென்று வரலாம். திங்கட்கிழமை கைவிசேஷம் காலை மாலை பரிமாறலாம். அல்லது செவ்வாய்க்கிழமை காலை மதியமும் பரிமாறலாம்.
ஏம்மா எப்ப பார்த்தாலும் அப்பா சொந்தக்காரங்களை பத்தி தப்பாவே பேசுற? அவங்களாம் ரொம்ப நல்ல நல்லவங்கம்மா. இல்லப்பா?
இவளுக்கு வேற வேலையே இல்ல.
போடுங்க போடுங்க.
இது செலவுக்கு வச்சுக்க. 100 ரூபாடா, பார்த்து செலவு பண்ணு. இந்தா.
கத்தையா கொடுப்பாருன்னு பார்த்தா ஒத்தையா கொடுக்குறாரு. இதுக்குதான் இவ்வளவு பில்டப்பா?
எல்லாம் உங்கள் ஊர் வழக்கப்படி பார்த்துக் கொள்ளவும். உங்களால் இயன்ற தான தர்மம் ஏழைகளுக்கு செய்வது மிகவும் நல்லது.
உன்னால முடிஞ்ச வரைக்கும் ஏழைகளுக்கு உதவி செய். இப்படிப்பட்ட ஏழைங்க சிரிப்புல தான் நாம இறைவனையே காண முடியும்.
ஓகே தலைவா, சரி தலைவா, ஓகே தலைவா, சரி தலைவா.
என்னுடைய சேனலில் ஒரு சர்ப்ரைஸ் இருக்கிறது. உங்கள் எல்லோருக்கும் புது வருட வாழ்த்துக்காட்டுகள் செய்து போட்டுள்ளேன். அதுகளை எல்லாவற்றையும் உங்களுக்கு விரும்பின உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணவும்.
இதுதான் வாஜப்.
தெரியும் தெரியும்.
தெரிஞ்சாலும் நாங்க சொல்லுவோம். நீங்க தலைய தலைய அடிக்க அடிக்கிட்டே இருக்கணும்.
ஓகேண்ணா ஓகேண்ணா, சாரிண்ணா சார்.
முந்திரி கொட்டை.
இந்த முறை வருஷத்துக்கு பெரும் அளவு யோகம் பெறும் ராசிகள் துலாம், ரிஷபம், தனுசு, மகரம், கும்பம், மிதுனம், மேசம், கடகம், சிம்மம், கன்னி, மீனம், விருச்சிகம். கொஞ்சம் உடலில் கூடுதல் கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. எல்லா ராசியும் 9 வியாழ ஆஞ்சநேயருக்கு 21 வெத்திலையில் மாலை கட்டி போட்டு உங்களால் இயன்ற தானம் ஏழைகளுக்கு செய்தால் எல்லாம் வெற்றி உண்டு. மறந்து விடாதீர்கள். துலாமுக்கும் ரிஷபம், தனுசு, மகரம், கும்பத்துக்கு அடிக்க போது லக்கு. ஓகேவா? எல்லோருக்கும் புது வருட வாழ்த்துக்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
வரட்டுமா?
சரிங்க மாமா.
Bye.
Bye.
See you.
See you. அடிக்க மாப்பிள.